Buds to bloom.
Hello friends, welcome to my channel. நாம் இப்போ பார்க்க போகிறது ஃபேட்டாக இருக்க லேடிஸ்க்கான saree hacks. அதாவது ஒன் எப்படின்னா, நம்ம saree வந்து எப்பயுமே பின் பண்ணி நீட்டாக கட்டினோன்னா நல்லாயிருக்கும். ஃப்ளோட்டின், அதாவது பல்லு ஃப்ரீயாக விட்டோன்னா ரொம்ப ஃபேட்டாக தான் தெரியும். அதுக்கப்புறம் நம்ம சூஸ் பண்ணுற blouse அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். blouse வந்து எப்பயுமே ஃபுல் ஸ்லீவ்ஸ்க்கு நம்ம போயிட்டோன்னா, அதாவது முழுக்கை அந்த மாதிரி இல்லை முக்காக்கை அந்த மாதிரி இதுக்கு போயிட்டோன்னா நமக்கு ஹேண்ட் வந்து பல்ஜாக தெரியாது. நெக்ஸ்ட்டு நம்ம சூஸ் பண்ணுற ஃபேப்ரிக் அது வந்து எப்பயுமே லைட் ஃபேப்ரிக்காக இருக்கணும். அதே சமயம் சாரியோட பார்டர்ஸ் வந்து லைட் பார்டர்ஸாக இருக்கணும். saree ஃபேப்ரிக்ஸ் வந்து ஷிஃபான், ஜார்ஜெட் எதாக இருந்தாலும் ஓகே. சில்க் காட்டன் காட்டனுக்கு போனீங்கன்னா ரொம்ப வெயிட்டாக தெரியுங்க. அதே மாதிரி நம்ம இருக்கிற ஏரியாவில் வந்து ஏதாவது ஹிப் செயின் அந்த மாதிரி போட்டிங்கன்னா அந்த மாதிரி பல்ஜாக இருக்க ஏரியாவை அது கவர் பண்ணிடும். ஸோ அதுவும் நீட்டாக இருக்கும். அப்புறம் ஃபிஷ் கட் ஃபிஷ் கட்டில் இருக்க இன்ஸ்கர்ட், அதாவது பெட்டிகோட் வந்து நம்ம ஃபிஷ் கட் டைப்பில் நார்மலாக ஸ்ட்ரெயிட் கட் போடாமல் ஃபிஷ் கட்டில் போட்டோன்னா அது கொஞ்சம் நல்லா உங்களை லீனாக கட்டும். அப்புறம் வந்து ரொம்ப டார்க் ஷேடாக இருக்கிறதுக்கு நீங்கள் எப்பயுமே போகலாம். ரொம்ப லைட்டர் ஷேட்ஸில், அதாவது லைட் கலர்ஸில் பண்ணிங்கன்னா ரொம்ப குண்டாக தெரிவிங்க. அதே மாதிரி நீளமாக கோடு போட்டிருக்க saree அந்த மாதிரி இருக்கிறதுனா நல்லாயிருக்கும். அது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். குறுக்க கோடு போடுறது போடுறீங்க குண்டாக தெரிவிங்க. இதெல்லாம் நிச்சயமாக ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கே அதுக்குள்ள பலன் தெரியும். இந்த மாதிரி நான் என்ன யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நான் உங்களுக்காக வச்சுருக்கேன். மறக்காமல் என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.